வணக்கம். Thirutanigai சேனல் பார்க்குறவங்க அனைத்து பேருக்கும் வணக்கம். நான் இப்போது இந்த பூஜை சாமானை தேய்ச்சி காட்டுறதுக்கு தான்மா நான் சொல்கிறேன். இந்த அரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் உங்களுக்கு இந்த பதிவை கொடுக்கலான்னு இருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த அரிசி மாவில் இது வினிக்கர்மா, இது இந்த வினிக்கரை இதில் நல்லா ஊற்றி கரைச்சிக்கிட்டோம் இப்படி இந்த அரிசி மாவில், சரிங்களா? பாருங்க, இதில் நல்லா ஊற்றி இப்படி கரைச்சிட்டோன்னு வச்சுங்களேன், அவ்வளோதாம்மா. இதை நல்லா இதில் வச்சு தேய்ச்சி விட்டுணுமா நல்லா. அதை பாருங்க, ஊற வச்சிடணும். இந்த வினிகர் போட்டோம்ல, நல்லா பள பளன்னு ஆகிடும் பாருங்களேன் கொஞ்சம் நேரத்தில். இதை பாருங்க, இதை மாதிரி வச்சு நம்ம பாருங்க இந்த மாதிரி ஊற வச்சிடணும் கொஞ்சம் நேரம். நல்லா இந்த அரிசி மாவை நல்லா இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள் எப்படி புளியெல்லாம் எதுக்கு நான் புளி உப்பு இதெல்லாம் போடுவேன், இதெல்லாம் எதுக்குமே தேவையில்லை. இதை பாருங்க, இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிட்டோன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் நான் ஏதாவது எவ்வளோ கஷ்டம் இந்த ஏதாவது கையில் வச்சுருக்கேன்னா பாருங்கள், அப்படியே எதுவுமே கிடையாது கையில், வெறும் கையால் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஊற வைக்கணும், அவ்வளவுதான். இதை பாருங்க, எவ்வளோ பள பளன்னு ஆகுது தெரியுங்களா தேய்க்கும் போதே. நீங்கள் புளியெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, புளியெல்லாம் நிறைய விலை தானே விற்கிது, எதுக்கு நம்ம இதுக்கெல்லாம் போட்டு வேஸ்ட் பண்ண. நான் டெய்லி நான் வார வாரம் போடும்போதெல்லாம் புளி உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா ஊற வச்சுட்டு அதை தான் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதெல்லாம் ஒன்றுமே நமக்கு தேவையே இல்லை. இதை பாருங்க, இது எந்த அளவுக்கு எடுக்குதுன்றதை நீங்கள் பார்க்கணும். அதுக்காக தான் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதில் வெறும் அரிசி மாவும் வினிகர் மட்டும்தான். இதை நம்ம போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிட்டோன்னு வச்சுங்களேன், ஒரு இதுவும் இல்லை, ஒரு 10 நிமிஷம் ஊறிச்சுன்னா போதும். இதை பாருங்க, நான் என்ன போடுறேன் நீங்களும் பார்க்குறீங்க தான்.
இப்போ ஊறிடுதுங்களா? இப்போ பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இதோ இது கொஞ்சோண்டா இதை போட்டுக்கலாம். விம்மு சும்மா லைட்டாக, ரொம்ப போட்டிருக்குன்னா பாருங்க, தட்டில் கொஞ்சமாக போட்டிருக்கேன்னா இதை பாருங்க, தேய்ச்சி கழுவி காட்டுறேன், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க பாருங்களேன். எவ்வளோ நேரம் ஆச்சு ஊற வச்சு? கொஞ்சம் ஒரு மொத்தமே ஒரு கால் ஹவர் தான் இருக்கும். நான் தேய்ச்சது ஒரு 5 நிமிஷம் இருக்கும் ஊற வச்சது. பாருங்க, இந்த புளியெல்லாம் போட்டுக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. காசுலாம் நான் சும்மா வருதா என்ன, புரியுதுங்களா? உங்களுக்கு வந்து இதை போட்டு பாருங்க, கழுவி காட்டுறேன். பாருங்க, பாருங்க எவ்வளோ நேரம் ஆச்சு.
பாருங்கம்மா, இவ்வளவுதாம்மா.